தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு பாரதத்தாயின் மைந்தன், ஒரு இந்தியன் என்ற கர்வத்தோடும் பெருமிதத்தோடும் ஆணவத்தோடும் நமது இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பேருவகை கொள்கிறேன். இந்த சுதந்திர நன்னாளிலே எனது ஆருயிர் நண்பர் அற்புத கவிஞர் யாத்ரீகன் பசுமை வே பிரபு அவர்கள் ஒரு கவி புனைந்துள்ளார். அது ஒரு தமிழச்சி இந்த சுதந்திர தின நன்னாளிலே சூளுரை ஏற்பது போல இந்த கவியினை வடிவமைத்திருக்கிறார். இந்த கவிதையிலே அந்த தமிழச்சி, வீர தமிழச்சி சொல்லுகிறார்: பேச்சில் சுதந்திரம் கேட்க பேதைக்கு போதை என்பர், கருத்தில் சுதந்திரம் கேட்க கருவாட்சி மகளுக்கும் காரியம் செய்ய துணிவர், வீட்டில் சுதந்திரம் கேட்டால் வீணாய் போவதற்கு வீராப்பு பாரென்பர், நாட்டில் சுதந்திரம் கேட்டால் நாடாள வந்த நாயகியா நீ என்பர். அத்தனை சுதந்திரத்தையும் இத்தரை பெண்ணிற்கு வித்திடாது முத்திரை குத்தி மூலையில் போடும் வீட்டில் சுதந்திரக் கொடி சுழல்வது ஏன்? சூறைக்காற்றாய் என்னை சுழன்றாடச் செய்வதென்றோ? கூட்டிலமை பூட்டி வைத்திட வீட்டிலும் ரோட்டிலும் நாட்டின் கொடியேற்றிடச் சொல்லும் நாட்டியே, மேடையிலே நாங்களெல்லாம் நாட்டியே, பேதையல்ல ராட்டினம் ஆடிவிட்டு செல்வதற்கு. சுதந்திரம் சுதந்திரம் என்று சுற்றித் திரிவோர்க்கு கத்தியின் கூர்மையிலும் புத்தி குறைவுதான், இவர்களுடைய கூற்றுகளும் பொய்மைதான். பெட்டி போட்டிட வேண்டும் வீராப்பு பேச்சுக்களையெல்லாம், பெட்டி ஒன்றிலே கட்டி போட்டிட மாறாப்பு போர்த்திய மங்கை நாமெல்லாம் மடிதரண்டு புறப்பட வேண்டும். அத்துணை துறைகளையும் ஆய்ந்திட அடிமை வாழ்வை அரைஞான் கயிற்றைப் போல் அறுத்திட அனைவரும் தேசிய கொடியை ஏற்றிடுவோம்.
எங்கள் சேலை மடிப்பினை செருகிடும் இடுப்பிலும் செங்கதிர் வாள் உண்டு. இருமி வந்து உருவி நின்றிட உருமி வந்து உருவும் கையை அறுவடை செய்திடுவோம். அடக்குமுறைக்கு அடைக்கலம் இல்லை என்று படையொன்றையும் நடைசாத்திய நாட்டில் குடையொன்றாய் எமை கூட்டிச் செல்லாதிருக்க வீறு நடை போடுவோம். மங்கள வாத்தியம் முழங்க மங்கை நாமெல்லாம் இனிதொரு கீதமிசைத்திடுவோம். நாட்டின் தேசிய கொடியாய் பறந்திடவே நாமெல்லாம் பாறை சுற்றி வலம் வருவோம். வாரீர் வாரீர் வாரீர். எவ்வளவு அற்புதமாக எனது அற்புத கவிஞர் யாத்ரிகன் பசுமை வே பிரபு அவர்கள் ஒரு வீரத்தமிழச்சி, மரத்தமிழச்சி தமக்கு கிடைக்கப்பெற்ற சுதந்திரம் முழுமையாக கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்தினை எவ்வளவு நயம்பட எடுத்துரைக்கிறார். அவரோடு பிற வீரத்தமிழச்சிகளையும் இணைத்து கொண்டு சுதந்திரம் கிடைக்க பாடுபட வேண்டும் என்று அழைக்கிறார். ஆக இந்த கவி தொகுப்பிலே மொழி இலக்கணம், யாப்பிலக்கணம், ஸ்லேடை அணி அனைத்துமே இதில் இருக்கிறது. கவிஞருடைய கவித்திறனுக்கு நான் எப்படி புகழாரம் சூட்டுவதே என்றே எனக்கு புரியவில்லை. அவருடைய கவிதைக்கு நான் தலைவணங்குகிறேன். அதோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?